விஜய் வந்து பிளாக் டிக்கெட் விற்கிறதுலேயே காசு வாங்குறவர் தானே அவர், சம்பளம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது அவர் மேலே. ஸோ அப்போ விஜய் வந்து அனுமதிக்கிறார், இந்த மாதிரி கொள்ளையடிப்பதை அனுமதிக்கிறார், ரசிகர் மன்றம் என்ற பெயரில் புஸ்ஸி ஆனந்த் கொள்ளையடிப்பதை அனுமதிக்கிறார் அப்படின்னு தானே அர்த்தம். இப்போ விச விஜய் செய்யக்கூடிய ஒரு புதுவிதமான ஊழல் இது.
ம்.
புஸ்ஸியை வந்து விஜய் விட்டு கொடுக்க மாட்டார்.
ம்.
அவர் வந்து ரசிகர் மன்றத்திலேருந்து வந்தவர், பொதுச் செயலாளர். அவர் அவர் வந்து ரசிகர் மன்றத்தில் போஸ்டர் ஓட்டினவங்களுக்கு தான் பதவின்னு சொல்லப்படக்கூடிய விஜய் கான்செப்டோடைய முக்கியமான ஆள் வந்து புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
அதனால புஸ்ஸி ஆனந்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டார்.
ம்.
ஆதவுக்கு எல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு மரியாதையே கிடையாது.
ம்.
புஸ்ஸி ஜான் ஆரோக்கியம் இல்லாமல் விஜய் வந்து ஆதவை பார்த்தது கூட கிடையாது.